வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோ வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா எந்த சேனலுமே வந்து இந்த தகவலை வந்து சொல்லியிருக்க மாட்டாங்க. கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக வந்து கேளுங்க. குழந்தை வரம் வேண்டி முருகர்கிட்ட நீங்கள் வந்து sasti விரதம் வந்து இருந்துட்டுருக்கீங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த தகவல் நீங்கள் தான் வந்து தெரிஞ்சுக்கணும். மற்றும் முருகரும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னாலும் கண்டிப்பாக இந்த தகவலை வந்து தெரிஞ்சுக்குங்க. இப்போது குழந்தை வரத்திற்காக நீங்கள் வந்து ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய கிருத்திகை sasti வந்து தவறாமல் குழந்தை வரம் வேண்டி நீங்கள் முருகர்கிட்ட வேண்டிகிட்ருக்கீங்கன்னா இந்த ஒரு விஷயமும் கண்டிப்பாக நீங்கள் விரதம் இருக்கக்கூடிய நாளில் வந்து நீங்கள் செய்யுங்க. இது என்ன ஒரு தகவல்னு கேட்டிங்கன்னா, இப்போது உங்களுடைய வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது உங்களுடைய மூதாதையர்களோ இல்லை வந்து பார்த்திங்கன்னா ஏதாச்சும் ஒரு விபத்துலேயோ இல்லை ஏதாவது ஒரு சின்ன இதுவில் வந்து பார்த்திங்கன்னா உங்களை சார்ந்த நபர்கள் உங்களுடைய உறவினர்களோ யாராவது ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா இறந்துருப்பாங்க. ஸோ அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நீங்கள் அமாவாசைக்கு அவர்களுக்காக நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா படையெல்லாம் போட்டு சாமி கும்பிட்டுட்டு அவங்கக்கிட்ட வந்து வேண்டிப்பீங்க. அதாவது உங்களுடைய மூதாதையர்கள் இறந்தவர்கள் அந்த மாதிரி இருந்தாங்கன்னா sasti விரதம் இருக்கக்கூடிய முக்கியமான நாளில் குழந்தைக்காக நீங்கள் இருந்துகிட்ருக்கக்கூடியன்னா உங்களுடைய வீட்டில் யார் வந்து இறந்துருக்காங்களோ அவங்களுடைய பெயரை சொல்லி, அதாவது இப்போ என்னுடைய வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய தாய் தந்தையரோ இல்லை வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய தாத்தா பாட்டியோ இல்லை ஏதாவது ஒரு சூழ்நிலையில் நான் வந்து பார்த்திங்கன்னா இதை தவறாக எடுத்துக்க வேணாம், இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு இறந்தவர்கள் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா குழந்தையாக வந்து பிறக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து sasti விரதம் இருக்கக்கூடிய நாள்லேயோ இல்லை வந்து பார்த்திங்கன்னா முருகருக்குரிய சிறப்பான நாள்லேயோ நீங்கள் கிருத்திகை அந்த மாதிரி நாளில் நீங்கள் வந்து விரதம் இருந்துட்டு இந்த மாதிரி இறந்தவர்களே என்னுடைய வயிற்றில் வந்து என்னுடைய குழந்தையாக வந்து பிறக்கணும்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டீங்கன்னா நிச்சயமாக வந்து உங்களுக்கு குழந்தை வரத்தோடு சேர்ந்து உங்களுடைய மூதாதையர்களோ இல்லை வந்து பார்த்திங்கன்னா இறந்த உங்களை ரொம்ப ரொம்ப நேசிக்கிறவங்க ஏதோ ஒரு சூழ்நிலை இறந்துட்டாங்கன்னா அவங்க வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய வயிற்றில் குழந்தையாக வந்து பிறப்பாங்கன்றது ஒரு நம்பிக்கையான விஷயமும் கூட. அதை எதற்கு நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா முருகருக்குரிய சிறப்பான நாளில் செய்யணும்னு கேட்டிங்கன்னா, இப்போது முருகருக்கு வந்து பார்த்திங்கன்னா முருகருக்கு வந்து sasti விரதம் இருக்கிறதே வந்து குழந்தை வரம் கிடைக்கணும்னு சொல்லிட்டா வந்து எல்லாருமே வந்து இருப்பாங்க. அதாவது சஷ்டியில் யார் யாரெல்லாம் விரதம் இருக்காங்களோ அவங்களுக்கு கண்டிப்பாக வந்து அகப்பையில் வந்து குழந்தையானது முருகரே வந்து தரிப்பார்ன்றது தான் ஒரு உண்மையான விஷயமும் கூட. அதனால தான் முருகருக்கு உரிய சிறப்பான செவ்வாய்க்கிழமை, அதுக்கப்புறம் sasti, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கிருத்திகைலாம் வந்து விரதம் இருப்பாங்க. அப்படிப்பட்ட நாளில் இந்த மாதிரி உங்களோட வீட்டில் இறந்த நபர்களை நீங்கள் மனசில் நினச்சி முருகர்கிட்ட வேண்டிக்கும் பொழுது கண்டிப்பாக முருகர் வந்து அந்த இறந்த நபர்களையே நீங்கள் வந்து அவங்கள இழந்து எவ்வளோ கஷ்டப்படுறீங்களோ அந்த நபரையே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இல்லை அந்த உயிரையே திரும்பி உங்களுக்கு வந்து உங்களுடைய கருவில் வந்து உயிராக வந்து கொடுக்கறதுக்கான வரத்தை வந்து கண்டிப்பாக வந்து அளிப்பார். ஸோ இந்த விதத்தில் உங்களுடைய குழந்தை வரமும் கிடைக்கும் மற்றும் அந்த நபர்களே வந்து பையனாவோ இல்லை மகளா பெண்ணாவோ வந்து பிறக்கிறதுக்கான வரத்தையும் கண்டிப்பாக முருகப்பெருமான் வந்து அருள்வார். இது வந்து sasti விரதம் இருக்கக்கூடிய நபர்கள் தான் வந்து இந்த மாதிரி வேண்டிக்கணுமா, இல்லை நான் இது வரைக்கும் sasti விரதமே இருந்ததில்லை மேடம் அப்படின்றவங்களும் தாராளமாக நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இனி வரக்கூடிய நாட்களில், அதாவது நேற்று 15ஆம் தேதி தான் வந்து வளர்பிறை sasti வந்து போச்சு. ஸோ இன்றைய தினம் 16 வந்து பார்த்திங்கன்னா கிருத்திகை கூட வந்து பார்த்திங்கன்னா அஷ்டமி தினமும் சேர்ந்து வருது. ஸோ இன்றைய தினத்தில் கூட நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய ஆலயத்திற்கு சென்றோ இல்லை வந்து பார்த்திங்கன்னா உங்களோட வீட்டிலே இருக்கக்கூடிய பூஜை அறையில் இருக்கக்கூடிய உங்களுடைய முருகப்பெருமான் கிட்ட மனசார நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா பூஜை செய்யும்பொழுது ஒரு நிமிஷம் நீங்கள் வந்து மனசார எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் குழந்தைக்காக எவ்வளோ வருஷம் நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருந்தாலுமே அந்த இறந்த நபர்களை நீங்கள் மனசில் நினச்சிட்டு நீங்கள் முருகப்பெருமான் கிட்ட மனசார அவர்களே எனக்கு வந்து குழந்தையாக வந்து பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வேண்டிட்டு விரதம் இருந்தாலும் சரி இல்லாட்டி மனசார ஒரு நிமிஷம் நீங்கள் வேண்டிக்கிட்டாலுமே கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதலானது முருகப்பெருமான் கண்டிப்பாக வந்து நிறைவேற்றுவார். இதுவே நீங்கள் வீட்டில் இருந்தீங்கன்னா இந்த முறைப்படி வந்து செஞ்சுக்கலாம். இல்லாட்டி நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று அங்கே நீங்கள் வந்து அர்ச்சனை செஞ்சுட்டு நீங்கள் முருகப்பெருமான் கிட்ட வந்து வேண்டிக்கிங்க. நீங்கள் இது வரைக்கும் sasti விரதமோ கிருத்திகை விரதமோ செவ்வாய்க்கிழமை விரதமோ இல்லாட்டியும் கூட பரவாயில்ல, இல்லை இருந்தீங்கனாலும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அந்த நபரை நினைத்து நீங்கள் ஆலயத்தில் வந்து வேண்டிக்கிட்டு என்ன பண்ணுங்கள், அன்றைய தினத்தில் உங்களால் என்ன முடியுமோ, அதாவது ஒரு சின்ன தண்ணீர் பாட்டிலாக இருக்கட்டும், இல்லை சின்ன ஒரு உணவு பொட்டலமாக இருக்கட்டும், இல்லை என்ன உங்களால் அன்றைய தினத்தில் தானம் வழங்க முடியுமோ, நீங்கள் யாருக்காக யாரை நினச்சி வேண்டிக்கிட்டீங்களோ, அதாவது இறந்த நபர் உங்களுக்கு வந்து குழந்தையாக பிறக்கணும் அப்படின்னு நீங்கள் வேண்டிக்கிட்டீங்களோ அவர்களை மனசில் நினச்சிட்டு ஏதாவது ஒரு பொருளை வந்து பார்த்திங்கன்னா அன்றைய தினத்தில் அன்றைய தினம் முடிவதற்குள் யாராச்சும் ஒருத்தவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு பொருளை தானமாக வந்து வழங்கிடுங்க. சாப்பாடு இல்லை தண்ணீர் இல்லை என்ன முடியுமோ உங்களால் ஒரு 10 ரூபா காசை கூட இருக்கட்டுங்களே, கண்டிப்பாக நீங்கள் அவங்கள நினச்சி நீங்கள் வந்து தானம் வழங்குங்க. உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுடைய குழந்தை வரமும் கிடைக்கும் மற்றும் உங்களுடைய இறந்த அந்த உறவோ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மீண்டும் உங்களுடைய வயிற்றில் கருவாக வந்து உருவாகுவதற்கும் நிச்சயமும் உங்களுக்கு முருகப்பெருமான் வந்து அருள் புரிவார். நீங்கள் sasti விரதம் இருந்தாலும் சரி இல்லாட்டியும் சரி நீங்கள் தாராளமாக வந்து செய்யுங்க. அக்கா இதை நான் இதை வேண்டிக்கிறேன், அன்றைய தினத்தில் கண்டிப்பாக நான் விரதம் இருக்கணுமான்னு கேட்டிங்கன்னா அது உங்களுடைய விருப்பம். விரதம் இருந்தாலும் சரி இல்லாட்டியும் சரி அது உங்களுக்கு வந்து நீங்கள் வேண்டுறது தான் முக்கியமே தவிர அந்த தானம் தான் ரொம்ப முக்கியமே தவிர மற்றபடி உங்களோட உடல்நிலையை பொறுத்து நீங்கள் விரதம் இருக்கிறது. சரி, இப்போ வந்து பார்த்திங்கன்னா எங்களோட வீட்டில் வந்து இறந்த நபர்கள்லாம் என்னோடய தாத்தா பாட்டி தான் இருக்காங்கக்கா, ஸோ அவங்கள நினச்சி நான் வேண்டிக்கலாமா? தாராளமாக நீங்கள் வந்து நினச்சி வேண்டிக்கலாம். உங்களுடைய தாத்தா பாட்டி இல்லை அதுக்கு முந்தைய ஏதோ ஒரு ஜென்ரேஷனில் வந்து இருக்கிறவங்களோ இல்லை அந்த மாதிரி யாராக இருந்தாலுமே தாராளமாக அவங்களுடைய பேரை சொல்லி அந்த நபரே வந்து எனக்கு குழந்தையாக பிறக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் வேண்டிக்குங்க. கட்டாயமாக உங்களுக்கு வந்து குழந்தையானது உருவாகும். சரி, இதை நாங்கள் வந்து எவ்வளோ நாட்கள் இதை வந்து செய்யணும்க்கா? மீன்ஸ் மாதம் மாதம் வரக்கூடிய sasti கிருத்திகை நாளில் வந்து செய்யலாமா, இல்லை வந்து ஒரு மாதம் மட்டும் நாங்கள் செஞ்சால் போதுமான்ற மாதிரி நிறைய சந்தேகம் இருக்கும். நீங்கள் முடிந்த அளவுக்கு ஒரு 6 சஷ்டியோ இல்லை 6 கிருத்திகையோ இல்லை 6 செவ்வாய்க்கிழமையோ அந்த மாதிரி நீங்கள் கணக்கு பண்ணி நீங்கள் வந்து இருந்துக்குங்க. கண்டிப்பாக எதற்கு நான் 6 சொல்கிறேன்றது நிறைய பேருக்கு புரிஞ்சிருக்கும். ஸோ அறுபடை முருகனை குறிக்கும் விதமாக தான் இது வந்து பார்த்திங்கன்னா 6 என்ற எண்ணிக்கை முருகருக்குரிய சிறப்பான எண்ணே வந்து பார்த்திங்கன்னா 6 தான். ஸோ அந்த விதத்தில் நீங்கள் 6ன்ற எண்ணிக்கையில் 6 சஷ்டியோ 6 செவ்வாய்க்கிழமையோ இல்லை 6 கிருத்திகையோ ஏதாச்சும் ஒரு நாளில் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா தேர்ந்தெடுத்து நீங்கள் இந்த 6 வாரமும் இதே மாதிரி முருகர்கிட்ட வேண்டிட்டு இதே மாதிரி அவர்களுடைய பேரை சொல்லி நீங்கள் வந்து தானம் செய்யுங்க. கண்டிப்பாக வந்து நடக்கும். விரதம் இருக்க முடியாதவர்கள் கூட நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஜஸ்ட்டு நீங்கள் கணக்கு மட்டும் வச்சுட்டு 6 sasti 6 மாதம் 6 மாதம் அந்த மாதிரி கணக்கில் வரக்கூடிய சஷ்டியில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அன்றைய தினத்தில் வேண்டிட்டு தானம் மட்டும் வழங்க. நீங்கள் விரதம் இல்லாட்டியும் கூட பரவாயில்ல, தானம் மட்டும் வழங்குங்க. ஆனால் அவர்களுடைய பேரை சொல்லி வேண்டிக்கிங்க, அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். சரி, நீங்கள் வேண்டும் பொழுது உங்களுடைய வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நீங்களும் உங்களுடைய கணவரும் இதை சேர்ந்து வேண்டிக்கணுமா, இல்லை வந்து நான் மட்டும் வேண்டிக்கலாமாக்கா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு வந்து சந்தேகம் இருக்கும். முடிந்த அளவுக்கு உங்களுடைய கணவரும் வேண்டிப்பார்னா அந்த கண்டிப்பாக அவர் கூட சேர்ந்து நீங்கள் கோவிலுக்கு போயிட்டு நீங்கள் வந்து வேண்டிக்கிங்க. அப்படி இல்லாட்டி நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா தனியாக தான் செய்ய முடியும்னா தனியாகவே நீங்கள் வந்து முருகர்கிட்ட வந்து வேண்டிக்கிங்க. இல்லை 2 பேரும் வேண்டிட்டு 2 பேர் கையாலையும் நீங்கள் வந்து தானம் வழங்குறது கூட இன்னும் கூட ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன்னா முடிஞ்ச அளவுக்கு நம்மளுடைய மூதாதையர்கள் இறந்த நபர்களை நம்ம நினச்சி வேண்டிக்கிறதுன்றது நம்மளுடைய வாழ்க்கையை எல்லா நல்ல விஷயங்களும் எல்லா நல்லதுமே கிடைக்கிறதுக்கு வந்து உதவியாக இருக்கும். இல்லை சப்போஸ் என்னோடய கணவர் வேலைக்கு போயிடுவார்க்கா, இல்லை நான் வந்து வேலைக்கு போகிற பர்சன், ஸோ என்னால் முடியாதுன்னா தாராளமாக வீட்லேயே நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா வேண்டிட்டு உங்களோட வீட்டு பக்கத்தில் இருக்கவங்க யாராக இருந்தாலுமே அவங்களுக்கு வந்து சின்னதாக ஏதாச்சும் ஒரு தானத்தை வந்து வழங்குங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பும் கூட. அன்றைய மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை தினத்துலேயும் வந்து அந்த நபர்களுக்காக நீங்கள் வீட்டில் பூஜை செய்கிற வழக்கம் இருந்தால் பூஜை செய்யுங்க, சாமி கும்பிடுங்க. அப்படி இல்லாட்டி எனக்கு அந்த வழக்கம்லாம் கிடையாதுக்கா அப்படின்றவங்க அன்றைய தினத்தில் அந்த நபர்களை நினைத்து ஏதாச்சும் ஒரு தானம் வந்து வழங்குங்க. இல்லை வந்து பசுமாட்டிற்கு வந்து பார்த்திங்கன்னா வெறும் தண்ணீர் மட்டுமே அன்றைய தினத்தில் வந்து வைங்க. இதை மட்டும் ஜஸ்ட் நீங்கள் ஒரு 6 சஷ்டியோ இல்லை 6 கிருத்திகையோ 6 செவ்வாய்க்கிழமையோ முருகருக்காக விரதம் இருக்கக்கூடிய நாளில் நீங்கள் வந்து செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா நல்லதுமே உங்களுடைய குழந்தை வரவும் நிச்சயமாக வந்து கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன தகவலானது நிச்சயம் உங்களுக்கு உதவியாக இருந்திருக்கும். நன்றி.